மனமே, பணமோ பதவியோ உன்னிடம் இருந்தால்தான் அதிகாரம் உன் கையில். நீ ஆடம்பரமாக வாழ்ந்தால்தான் மற்றவர் பார்வை உன் மீது. நீ நல்லவனாக மட்டுமே இருந்தால் நாய் கூட உன்னை திரும்பி பார்க்காது. பணத்தை நம்பும் உலகம் இது, நம் குணத்தை பார்க்காது. பணத்தை மட்டுமே எதிர்பார்ப்பவனுக்கு உன் பாசம் புரியாது. நீ பாசத்தை காட்டினாலும் அது அவனுக்கு தெரியாது. உன் உறவு கூட உன்னிடம் ஏதோ ஒரு வரவை எதிர்பார்த்துதான் பழகுவார்கள். பணம் உன்னிடம் இல்லை என்றாலும் எதையும் எதிர்பார்க்காமல் மரம் கூட உனக்கு நிழல் கொடுக்கும். மனிதன் உனக்கு இடம் கொடுக்க மாட்டான்.